அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. நாம் வரலாற்று நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெண் புலி ரஜியா சுல்தானா அவர்களை பற்றிய ஒரு சில செய்திகளை சுருக்கமாக பார்ப்போம். ஹிஜ்ரி அறுநூற்றி முப்பத்தி நான்கு அறுநூற்றி முப்பத்தி எட்டு, கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு ஆயிரத்தி இருநூத்தி முப்பது. உலக வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் எத்தனையோ பெண்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள் என்றாலும் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பில்லை காண் என்று கும்மியடி என்ற பெண் விடுதலை கவிஞர் பாரதியின் கவிதை வரிகளுக்கு சரியான இலக்கணமாக பெண் அரசி ரஜியா சுல்தானா திகழ்ந்தார். சுல்தான் சம்சுத்தீன் அல்துமிஸ் தன் ஆட்சியின் போதே தமக்கு பிறகு தம் பேரரசை காப்பாற்றும் தகுதி தம் மகள் சுல்தானா ரஜியாவுக்கு இருக்கிறது என்று சரியாகவே எண்ணினார். எனவே தனது நெருங்கிய குழுவினரிடம் தமக்கு பிறகு மணிமகுடம் ரஜியாவுக்கே சூட்டப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பலருக்கு அவரது வேண்டுகோள் நகைப்புக்குரியதாக இருந்தது என்றாலும் காலத்தின் கட்டாயமாக வேறு வழியின்றி ருக்குனுதீனை நீக்கிவிட்டு பெண்ணரசியை டெல்லியின் பேரரசியாக்கினார். நான்கு ஆண்டு காலம் ஆட்சி செய்த சுல்தானா ரஜியா மற்ற சுல்தான்களுக்கு நிகரான வீரம் பொருந்தியவராகவும் போர்க்களத்தில் ஆண்களுக்கு நிகராக போரிடும் பெண் புலியாகவும் விளங்கினார். பெண்களின் நலனுக்கென தனித்துறை நிறுவினார். அவர்களின் குறைகள் கேட்டு ஆவண செய்தது அத்துறை. பெண் நாடாளக்கூடாது என்று பலமாக பிரச்சாரம் முடுக்கிவிடப்பட்டது. பெண்களை கூட எதிர்த்தனர். சடங்கு சம்பிரதாயத்தவர்களும் குழப்பம், அட்டூழியம், அராஜகம் விளைவித்தனர். அமைதி கெடுத்தனர். புலி பாய்ந்தது. கடுமையான நடவடிக்கை எடுத்தார் சுல்தானா ரஜியா. சான்றோர் சரிகண்டதை கண்டார். இருப்பினும் அராஜகம் வென்றது. சொந்த சகோதரர்களை கூட துரோகம் செய்தனர். கடைசியாக நல்லரசியார் கொல்லப்பட்டார். முஇத்துதீன் பஹ்ராமுசா இவரது சகோதரர் ஆட்சிக்கு வந்தார். இவரது ஆட்சி பயங்கர ஆட்சியாக இருந்தது. அரசின் முழு நிர்வாகத்தையும் கவனித்து வந்த இக்தியாருதீன் என்பவர் இவரது ஆணையின் பேரில் கொல்லப்பட்டார். அடுத்த பெரிய அதிகாரியாக இருந்த மகதுபுத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஆனால் அவர் தப்பி ஓடிவிட்டார். இவ்வாறான பொல்லாங்கால் நாட்டில் குழப்பம் ஏற்பட்டது. இவரின் அதிகாரிகள் லாகூர் செல்வதாக கூறிவிட்டு பியாஸ் நதிக்கரையில் கூடி மந்திர ஆலோசனை செய்து பெரும் படையுடன் டெல்லி வந்து சுல்தான் முயிதுதீன் பஹ்ராமுசாவை முற்றுகையிட்டு கைது செய்து கொண்டனர். பின்னர் ருக்னுதீனுடைய மகன் அலாவுதீன் மசூத்தை சுல்தானாக அறிவித்தனர். சுல்தான் அலாவுதீன் மசூத் ஆட்சி காலத்தில் மங்குத்தா என்ற செங்கிஸ்கானின் வழிவந்த மூர்க்கன் உச்சு, மூல்தான் போன்ற இடங்களில் புகுந்து குடிமக்களை கொன்று ஒழிக்கத் தொடங்கினார். மங்குத்தாவை அடக்க சுல்தான் அலாவுதீன் மசூத் பெரும் படையுடன் சென்று விரட்டினார். இவ்வாறு தொடங்கிய இவரின் ஆட்சியும் சீரழிந்தது. குடிப்பழக்கமும் மற்றும் தீய சேர்க்கையும் இவரை அடிமை கொண்டன. எனவே இவரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். சுல்தானின் ஆலோசனை குழு சுல்தான் அலாவுதீன் மசூத்தின் தந்தையின் சகோதரரான நாசுருத்தீன் மஹமூதை கராச்சியிலிருந்து வரவழைத்து டெல்லியின் சுல்தான் ஆக்கியது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சுல்தான் நாசுருத்தீன் மஹமூது அவர்களை பற்றிய ஒரு சில செய்திகளை பார்ப்போம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.